நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு மிக எளிய முறையில் முக வசியம் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே மற்றவர்கள் உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நீங்கள் சொல்வது சரி என்று ஆமோதித்து நடக்க வேண்டுமா? குறிப்பாக பலர் கூடக்கூடிய சபைகள், தொழில் செய்யக்கூடிய இடங்கள், இது போன்ற வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய சொல் பேச்சை உங்களுடைய முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அனைவரும் விரும்பி ஏற்றுக்கொள்ள இந்த எளிய வசிய முறை உதவும். இதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நமது காணொளியில் வரக்கூடிய முறைகளை சரியாக பின்பற்றினாலே போதும், உங்களுக்கு மிக எளிதாக முக வசியம் என்பது ஏற்படும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். முக வசியம் ஏற்படுவதற்கு நாம் சொல்லக்கூடிய இந்த எளிய முறையை பயன்படுத்தி நீங்கள் முகவசியம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். முகவசியத்திற்கு உதவக்கூடிய தாயத்து, முக வசிய மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உங்களுக்கு முகவசியம் ஏற்பட வேண்டுமென்றால் தினமும் அதிகாலை நேரத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உங்கள் முகத்திற்கு வசீகரத்தன்மை ஏற்பட உதவக்கூடிய நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து வந்து அதனுள்ளே உங்களுடைய வலது கையை வை ஓம் வசியமுகி ராஜமுகி ஸ்வாஹா என்கின்ற காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை உங்களுடைய வலது கை தண்ணீர் இருக்கக்கூடிய பாத்திரத்தின் உள்ளே வைத்து சொல்லி முடித்த பிறகு இரண்டு கைகளாலும் அந்த தண்ணீரை எடுத்து கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு உங்களுடைய முகத்தை மேலிருந்து கீழாக கழுவ வேண்டும். இவ்வாறு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் முழுவதையும் பயன்படுத்தி முகத்தை கழுவிய பிறகு சூரிய உதயம் ஆகும் பொழுது சூரிய பகவானை இருகரம் கூப்பி மனதார வணங்கிக் கொண்டு ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் என்று பதினோரு முறை கூறி சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை தொடரலாம். இதை செய்ய ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு முக வசியம் என்பது மிக எளிதாக ஏற்பட்டுவிடும். காலையில் எழுந்து முகம் கழுவும் நேரத்தில் மட்டும் அந்த தண்ணீரை பயன்படுத்திவிட்டு அதன் பிறகு சுத்தமாக குளித்து முடித்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய நபர்கள் பிறரை கெடுக்கக்கூடிய கெடு வார்த்தைகளை பயன்படுத்தாமலும் சுடு சொற்களை பயன்படுத்தாமலும் இருந்தால் மட்டுமே போதும். வேறு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதை ஒன்றை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு மிக எளிதான முக வசியம் ஏற்படும். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், இன்னும் விரைவாக முக வசியம் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நம்மிடம் கிடைக்கக்கூடிய முக வசிய மை மற்றும் தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.